Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு ஆரம்பம். நரேந்திர மோடியை உற்சாகப்படுத்திய கொழும்பிலுள்ள இந்தியர்களின் வரவேற்பு. தென்னிலங்கையில் திடீரென ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல் மட்டத்தில் பரபரப்பு. நானு ஓயாவில் தடம் புரண்ட எல்ல புகையிரதம். தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கை குறித்து வெளியான தகவல். வடக்கில் பதினாறாயிரம் வேலைவாய்ப்புகள், வெளியான மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் மூடப்பட்ட முக்கிய வீதிகள், போலீசார் வெளியிட்ட அறிவிப்பு. கொழும்பை வந்தடைந்த இந்திய போர்க்கப்பல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை வந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு விழா தற்போது ஆரம்பமாகியுள்ளது. கொழும்பிலுள்ள சுதந்திர சதுக்கத்தில் குறித்த நிகழ்வு இன்று நடைபெற்று வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரச விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்றிரவு இலங்கையை வந்தடைந்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, மீன்பிடி நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரால் பிரதமர் நரேந்திர மோடி இன்று ராஜதந்திரிகள் குழுவினருக்கும் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்திய பிரதமர் இந்நாட்டிற்கு விஜயம் செய்யும் நான்காவது சந்தர்ப்பம் இதுவென்பதுடன் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் பொருளாதார, கலாச்சார மற்றும் வரலாற்று தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்வது, இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்வதுமே இந்த அரச விஜயத்தின் நோக்கமாகும். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளது. அதேபோல் இலங்கையில் இருக்கும் நாட்களில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியையும் தரிசிக்க உள்ளதோடு இந்தியா ஒத்துழைப்புடன் இலங்கையின் முன்னெடுக்கப்படும் பல வேலை திட்டங்களையும் திறந்து வைக்க உள்ளார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட இந்திய அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இதில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள இந்திய சமூகத்தினர் தனக்கு வழங்கிய ரம்மியமான வரவேற்புக்கு மழை கூட தடையாக இருக்கவில்லை என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மோடியின் முதல் இலங்கை விஜயமாக இது அமைந்துள்ளது. இந்த நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய சமூகத்தினரின் வரவேற்பு தொடர்பில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் அவர்களது அன்பான அரவணைப்பு மற்றும் உற்சாகத்தினால் நான் மிகுந்த நெகிழ்ச்சி அடைந்தேன், அவர்களுக்கு எனது நன்றி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேர் முன்னாள் ஜனாதிபதிகள் நாளை மறுதினம் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள ஹோட்டலில் ஒன்றில் பிற்பகல் வேளையில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இந்த சந்திப்பில் ஈடுபடவுள்ளனர். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த நாற்பத்தி நான்கு சதவீத வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நானுஓயாவிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட இருந்த புகையிரதம் ஒன்று நானுஓயாவில் தடம் புரண்டுள்ளது. குறித்த புகையிரதம் இன்று காலை எட்டு பத்திற்கு நானுஓயாவிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட இருந்த நிலையில் நானுஓயா புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் தடம் புரண்டுள்ளது. புகையிரதத்தில் பதுளை நோக்கி பயணம் மேற்கொள்ள வருகை தந்த பயணிகள் பாரிய சிரமங்களுக்கு உட்பட்டுள்ளனர். மேலும் குறித்த புகையிரதத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் எல்லை நோக்கி செல்வதற்கு வருகை தந்து தடம் புரண்ட புகையிரதத்தினை தண்டவாளங்களில் அமர்ந்தும் சுமார் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக காத்திருக்க நேரிட்டுள்ளது. எவ்வாறாயினும் மிக விரைவில் புகையிரதம் திருத்தப்பட்டு பயணங்கள் வழமைக்கு திரும்ப உள்ளதாக நானுஓயா புகையிரத நிலையத்தின் கட்டுப்பாட்டு நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருநூற்று ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் ஓரளவு நிறைவடைந்துள்ளதாக அரச அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். இதனிடையே நாளை தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார்.
இம்முறை தபால் மூல வாக்களிப்புக்காக ஏழு லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுகின்றன. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏழாம் திகதி விநியோகிக்க உள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய தினங்களில் வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எவ்வளவு விரைவாக வடக்கின் மூன்று முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கே விரும்புகின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய முதலீட்டு வலயத்துக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாக தனித்தனியாக விரிவாக ஆராயப்பட்டன. இதனை முன்னெடுப்பதிலுள்ள உடனடி சவால்களும் இனங்காணப்பட்டு அவற்றுக்கும் தீர்வுகள் கண்டறியப்பட்டன. காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான தொடருந்து பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை புனரமைத்து மீளமைப்பதுடன் அதனை காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விரிவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. பரந்தனுக்கு அண்மையாக தொடருந்து நிலையம் ஏ ஒன்பது பிரதான வீதி உள்ளமை சாதகமான அம்சம். அத்துடன் சில இடங்களில் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளமையும் அவதானிக்கப்பட்டது. மாங்குளத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள காணி வனவள திணைக்களத்திற்குரியது என்பதால் அதனை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் மூன்று முதலீட்டு வலயங்களை சுற்றியும் வேலிகளை அமைத்து அதனை அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமரின் இலங்கை வருகையொட்டி கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இன்றும் சிறப்பு போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி காலி முகத்திடல், சுதந்திர சதுக்கம் மற்றும் பத்திரமுள்ள அபேகம பகுதியிலுள்ள வீதிகள் பல சந்தர்ப்பங்களில் மூடப்படும் என்றும் போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்காக சாரதிகளை மாற்று பாதைகளுக்கு வழிநடத்துமாறு போக்குவரத்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படை கப்பலான ஐ என் எஸ் சாயத்ரி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
வருகை தந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு இணங்க வரவேற்றுள்ளனர். ஐஎன்எஸ் சாயத்ரி என்பது முன்னூற்று இருபது பேர் கொண்ட குழுவினரால் நிர்வகிக்கப்படும் நூற்று நாற்பத்தி மூன்று மீட்டர் நீளமுள்ள ஒரு போர்க்கப்பலாகும். ஐஎன்எஸ் சாயத்ரி குழுவினர் தங்கள் வருகையின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை கடற்படை நடத்தும் நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளனர். அவர்கள் நாடு முழுவதும் உள்ள பல சுற்றுலா தலங்களையும் பார்வையிடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகை முடித்துக்கொண்டு ஐஎன்எஸ் சாயத்ரி ஏப்ரல் ஏழாம் திகதியன்று கொழும்பிலிருந்து புறப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இன்றும் இணைந்திருங்கள்.